அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் தகை அணங்கு உறுத்தல், குறள் எண் ஆயிரத்தி எண்பத்தி இரண்டு. நோக்கினாள் நோக்கு எதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டு அணைத்து உடைத்து, தானை கொண்டனத்து உடைத்து. ஒரு ஆடவன் பார்க்கும் பொழுது அவன் பார்வைக்கு ஒரு பெண் எதிர்பார்வை வீசுகிறாள். அந்த பார்வை எப்படி இருந்தது என்றால், அடித்து துவம்சம் செய்யும் ஒரு தெய்வம் தன்னுடன் ஒரு பெரும் படையையும் கூட்டிக் கொண்டு வந்தது போன்று இருந்தது. The return look given by a lady for the look from a male is like the destroying goddess bringing a, bringing a big army to fight என்பது இதனுடைய அற்புதமான பொருள். இதற்கு என்னுடைய தொழிப்பா, ஆண் பார்வைக்கு பெண் பெண்ணின் எதிர்பார்வை தெய்வம் பெரும் படை கொண்டு தாக்குதல் போன்றது. ஆணின் பார்வைக்கு பெண்ணின் எதிர்பார்வை தெய்வம் பெரும் படை கொண்டு தாக்குதல் போன்றது. இது வந்து ஒரு காதல் பார்வைன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நேற்றைய குறள்ல ஒரு ஆடவன் பெண்ணை பார்க்கும் பொழுது அந்த பெண் தேவலோக ரம்பையோ அல்லது ஒரு அழகு மயிலோ அல்லது கனமான தோடணிந்த ஒரு மகளிரோ என்று நெஞ்சம் மயக்கத்தில் இருக்கிறது என்று சொன்னான். இன்றைய குறள் என்ன சொல்றான்? அவளை இவன் போன குறள்லயே பார்த்துட்டான். இந்த குறள்ல அவள் திருப்பி இவனை பார்க்கிறான், எதிர்பார்வை வீசுகிறாள். அவ பார்க்கும்போது அவன் வந்து காதல் கொண்ட பார்வையை பார்க்கல, கோபம் கொண்ட பார்வையை பார்க்கிறான். இந்த சைட் அடிக்கிற சில பசங்களை பெண்கள் முறைச்சு பார்ப்பாங்க, அந்த மாதிரி பார்க்கிறான். அந்த பார்வை எப்படி இருந்ததுன்னா, சுட்டும் விழி சுடரே சுட்டும் விழி சுடரே அப்படிங்கிற அளவுக்கு இவனை வந்து சுட்டு தள்ளுது.
அந்த சுட்டு தள்ளுற பார்வை அவ உடல் மொழி பார்க்கும் பொழுது கோபத்தில் இருக்கிறத பார்த்தா அவளே ஒரு கோபத்தில் இருக்கும் ருத்ரதாண்டவமாடும் ஒரு காளியினுடைய அவதாரமாக அப்ப காட்சியளிக்கிறார். இந்த களவாணி பையன்லாம் என்ன பாரு பார்க்கறான் அப்படின்ட்டு. அது மட்டுமல்லாமல் அவளுடைய கண்களிலிருந்து வரக்கூடிய அந்த அனல், அந்த கோபம், அந்த அம்பு எப்படி இருக்கான், ஒரு பெரிய படையும் அந்த தெய்வத்துக்கூட வந்த மாதிரி இருக்கான். அப்ப பெண்ணினுடைய கோபத்தை தெய்வமாகவும், அந்த கோபத்தினால் சிவந்த கண்கள், அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு மொழி, அது வந்து தானை படையாகவும் வள்ளுவர் இங்கே உருவகப்படுத்துகிறார். அதனாலதான் இந்த மோதல் அப்படிங்கிறது நிச்சயமா காதலுக்கு முன்பாக உண்டு. ஒவ்வொரு காதலருக்கும் தம்பதிகளுக்கும், அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச தம்பதிகளை விட்டுருங்க, காதல் தம்பதிகள் அனைவருக்கும் எடுத்தோடனே காதல் பூத்துறது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. ஒரு மோதல் ஆரம்பிச்சுதான் அது காதல்ல போய் முடியும். அந்த மோதல்ல ஆரம்பிக்கிறது தான் இந்த பார்வை, எதிர்பார்வை, அவள் வீசும் எதிர்பார்வை. அவ்வளவு ஒரு சூடான, அவ்வளவு ஒரு கூர்மையான, அவ்வளவு ஒரு ஆக்ரோஷமான பார்வையை அந்த கோபத்துடன் நிற்கும் மங்கை இந்த ஆடவனை பார்த்து, அவன் செஞ்ச குற்றம் அவளை பார்த்ததுதான், அவளை பார்த்து மயங்கினது தான் அவனுடைய மனசு. அதற்கான பதிலை அவளுடைய பார்வை கனல் வீசுகிறது அப்படின்னு ஐயன் சொல்றார். நோக்கினாள் நோக்கு எதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டனத்து உடைத்து, தானை கொண்டன்னது உடைத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி தழவியக்கம், சேலம், கள்ளக்குறிச்சி. நாள் நன்றி. Doctor Selva YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.